Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு வெஜிடபிள் வச்சு kola urundai தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெஜ் kola urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த kola urundai செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் போல் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறுனதும் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மீல் மேக்கர் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் துருவின கேரட்டும் அரை கப்பு போல் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறைவாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லேசாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கால் கப்பு போல் பொட்டுக்கடலையும் ஒரு ஏழு முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை மாவையும் அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. உருட்டின உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். அதிகமாக தீயை வச்சு போட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது வேகாமல் இருக்கும், மேலே இருக்கிறது சீக்கிரமாகவே கரிஞ்சிடும். மிதமான தீயில் மாற்றி மாற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த உருண்டையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. உடனே கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிதமான தீயிலேயே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த உருண்டையை பொரிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாக தேவைப்படும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.